எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தயவு செய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பேரு வீடியோ பாக்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. காமினியின் MAHILINI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வந்த செல்லம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கள். அப்புறம் எல்லாரும் வழக்கம் போல இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு தலைப்பு, மார்பகங்கள் ஏன் தொங்குகின்றன, அதற்கு காரணமும் தீர்வும். மார்பகங்கள் தொங்குவதால் பெண்களால் எந்த ஒரு விருப்பமான உடையையும் அணிய முடியாமல் தவிப்பார்கள். சரி, மார்பகங்கள் ஏன் தொங்குகின்றன? எவை மார்பகங்களை தளர்ந்து தொங்கச் செய்கின்றன என்று அறிந்து கொள்ளலாம். பெரிய மார்பகங்களை கொண்ட பெண்கள் சந்திக்க ஒரு பிரச்சனைதான் அது தொங்கி அசிங்கமாக காணப்படுவது. மார்பகங்கள் தொங்குவதால் பெண்களால் எந்த ஒரு விருப்பமான உடையையும் அணிய முடியாமல் தவிப்பார்கள். மார்பகங்கள் வயது அதிகரித்தால், உடல் பருமன் அதிகரித்தால், புகைப்பிடித்தால், கருத்தரித்தால் தொங்க ஆரம்பிக்கும். இப்படி தொங்கும் மார்பகங்களை ஒரு சில இயற்கை வழிகளின் மூலம் சிக்கென்று மாற்ற முடியும். அவை என்னென்ன பார்ப்போமா? கூன் போட்டு குனிந்து உட்கார்ந்தவாறு இருந்தால் அது மார்பகங்களை பாதிக்கும். எனவே கூன் போட்டு உட்காராமல் எப்பொழுதும் நேரான நிலையில் இருக்க வேண்டும். இதனால் மார்பகங்கள் சிக்கென்று நேராக இருக்கும். தொங்கும் மார்பகங்களின் அழகை அதிகரிக்க தினமும் ஐஸ் கட்டிகளைக் கொண்டு ஒரு நிமிடம் வட்ட சுழற்சியில் மசாஜ் செய்ய வேண்டும். கற்றாழை ஜெல்லை கொண்டு மார்பகங்களை மசாஜ் செய்தால் அது அப்பகுதியில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் மற்றும் இணைப்பு திசுக்களை வலிமையாக்கும். அதற்கு தினமும் பதினைந்து நிமிடம் கற்றாழை ஜெல்லை மார்பகங்களில் தடவி மேல் நோக்கி மசாஜ் செய்ய வேண்டும். வெள்ளரிக்காயை துருவி அத்துடன் சிறிது வெண்ணெய், மில்க் கிரீம் மற்றும் முட்டையின் மஞ்சள் கரு சேர்த்து கலந்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் மார்பகங்களில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். ஆலிவ் ஆயிலில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளது. இது மார்பக திசுக்களை பாதிக்கும் ப்ரீராட்டிக்கல்களிடமிருந்து நல்ல பாதுகாப்பை வழங்குவதுடன் பாதிக்கப்பட்ட மார்பக திசுக்களை புதுப்பிக்கும். ஆகவே தினமும் ஆலிவ் ஆயில் கொண்டு மார்பகங்களை இருபது நிமிடம் மசாஜ் செய்து வர ஒரே மாத்தியில் ஓர் நல்ல மாற்றத்தை காணலாம். முட்டையின் வெள்ளைக்கருவை நன்கு அடித்து அதனை மார்பகங்களில் தடவி முப்பது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும்.
இப்படி தினமும் செய்து வந்தால் முட்டையில் உள்ள புரோட்டீன் மார்பக செல்களுக்கு ஊட்டமளிக்கும். தொங்கும் மார்பகங்களை சிக்கென்று மாற்ற உதவும் சிறப்பான மற்றொரு வழிதான் உடற்பயிற்சி. தினமும் பெண்கள் புஷ் அப், செஸ்ட் பிரஸ் போன்ற பயிற்சிகளை தினமும் செய்து வந்தால் மார்பக திசுக்கள் இறுக்கமடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஓகே செல்லங்களா, எல்லாரும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போதான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டா இருக்கும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.